வேறு தொகுதிகளில் இருந்தாலும் தான் போட்டியிடும் கோவை தொகுதி மக்களுடன் தினமும் பேசிக் கொண்டிருப்பதாக மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். கோவை அவினாசி சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் கோவை தெற்கு தொகுதிக்கான 25 அம்சங்கள் அடங்கிய உறுதிமொழி பட்டியலை வெளியிட்ட மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், தான் வேறு பகுதிகளில் இருந்தாலும் தினமும் தனது தொகுதி மக்களுடன் பேசி வருவதாக கூறினார். கோவை தெற்கு தொகுதி மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் ஏழைகள் வாழும் இடங்களில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் ஏதுமின்றி உள்ளதாக தெரிவித்தார். குடிநீரும் கழிவுநீரும் கலந்துவிட்டதாக தமிழகம் முழுவதும் இருந்து புகார்கள் வருவதாகவும், பல இடங்களில் தெரு விளக்குகள் என்று பெண்கள் இரவில் நடமாட முடியாத நிலை இருந்து வருவதாகவும் தெரிவித்த அவர், கோவை தெற்கு தொகுதிகளிலும் இதே பிரச்சனைகள் உள்ளதென குறிப்பிட்டார். ஆண்டிப்பட்டியில் பிறக்காத வாழாத எம்ஜிஆர் அங்கு வென்று சாதித்து காட்டினார். கோவை மக்கள் அவர்களில் ஒருவனாக தன்னை நினைத்து வெகு நாட்களாகிவிட்டது. அரசியலுக்காக எதிர்க்கட்சிகள் என்னை வெளியூருக்காரர் என்று எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்து வருகின்றனர் என்றார். மத்திய அரசுடன் தொடர்பு உள்ளவர்கள்தான் திட்டங்களை நிறைவேற்ற முடியும் என்றால் இது ஜனநாயக இந்தியாவாக இருக்க வாய்ப்பில்லை என்ற கமல்ஹாசன், சைக்கிள்களில் வந்து வாக்கு கேட்கும் எம்எல்ஏவுக்கு அதற்கான பலம் உள்ளது, அதனை நிராகரிக்கும் பிரதமர் நல்ல பிரதமர் இல்லை என்றார். தன்னை வெளியூர்காரன் என்று விமர்சிக்கும் வானதி ஸ்ரீனிவாசன் மயிலாப்பூரை சேர்ந்தவர் எனவும், பிரச்சாரங்களில் தன்னை விமர்சிக்கும் ராதாரவி அவரது சம்பளத்திற்காக வேலையை அவர் பார்த்து வருவதாகவும், அவர் பார்க்கும் குறைந்தபட்சம் வேலையை கூட தற்பொழுதைய அமைச்சர்கள் பார்ப்பதில்லை எனவும் குற்றம் சாட்டினார். உதயநிதி ஸ்டாலின் தயாரித்த படத்தில் தான் நடித்துள்ளதாக கூறியவர், தான் வாங்கிய சம்பளத்திற்கு வரி கட்டியதாகவும் அதற்கு உதயநிதி நேர்மையானவர் என்று அர்த்தமில்லை எனவும் தெரிவித்தார்.
இப்பொழுது coimbatore தெற்கு தொகுதியின் வேட்பாளர் கமல்ஹாசனாகிய நான் அளிக்கும் உறுதிமொழி பட்டியல் இது. 1. அனைத்து வார்டுகளிலும் எம்எல்ஏ அலுவலகம் அமைக்கப்படும். இவை 24 மணி நேர மக்கள் குறை தீர்ப்பு மையங்களாக செயல்படும். 2. நீண்ட நாட்களாக பட்டா இன்றி வசிக்கும் மக்களுக்கு நிலப்பட்டா வழங்கப்படும். மத்திய சிறைச்சாலை ஊருக்கு வெளியே மாற்றப்பட்டு அந்த இடத்தில் மக்கள் வசதிக்காக ஒருங்கிணைந்த மார்க்கெட் பிளாசா அமைக்கப்படும். 4. காந்திபுரம் கிராஸ் கட் ரோடு 100 அடி சாலை, டவுன் ஹால், ஒப்பணக்கார வீதி ஆகிய இடங்களில் சுரங்க நடைபாதை அமைக்கப்படும். தங்க நகை உற்பத்தியாளர்களுக்கு நலவாரியம் அமைக்கப்படும். தொகுதி முழுக்க 6 அடி ஆழத்தில் பாதாள சாக்கடை வசதி செய்து தரப்படும். தொகுதியில் அரசு இரத்த வங்கி அமைக்கப்படும். ஆதரவற்ற முதியோர்களுக்கான இல்லம் அமைத்து அவர்களுக்கு உணவு வழங்கப்படும். மருத்துவ காப்பீடும் செய்து தரப்படும். வட்டி முழுமையாக ஒழிக்கப்படும். சிறு குறு தொழில் முனைவர்களுக்கு நியாயமான வட்டியில் கடன் கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும். அனைத்து வார்டுகளிலும் இலவச சட்ட சேவை மையங்கள் அமைக்கப்படும். பிளாஸ்டிக் பயன்பாடு ஒழிக்கப்படும். நீர் நெகிழி மற்றும் மின் கழிவுகளை மறுசுழற்சி முறையில் பயன்படுத்த குடிசை தொழில்கள் மற்றும் சுய உதவி குழுக்கள் ஊக்குவிக்கப்படும். கிராஸ்கட் ரோடு உள்ளிட்ட வர்த்தக சாலைகளில் சோலார் சாலைகள் அமைக்கப்படும். அனைத்து வார்டுகளிலும் திறன் மேம்பாட்டு முகாம்கள் அமைக்கப்படும். 15. தொகுதி முழுக்க சுத்தமான குடிநீர் சீரான விநியோகத்தில் கிடைப்பது உறுதி செய்யப்படும். அனைத்து வார்டுகளிலும் தெரு விளக்குகள் சரியாக செயல்படுவதை உறுதி செய்யப்படும். 17. சுத்தமான சுகாதாரமான கோவையாக திகழ அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். திடக்கழிவு மேலாண்மை உறுதி செய்யப்படும். 18. அரசின் சேவைகள் வீடு தேடி வரும். 19. அம்பேத்கர் விடுதி மற்றும் அரசு பள்ளிகளில் சுகாதாரமான குடிநீர் மற்றும் கழிவறை வசதி, கழிவுநீர் மேலாண்மை வசதி செய்து தரப்படும். ஆதரவற்றோர் இல்லங்களில் பயிலும் மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும். 20. போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கும் இலவச மையங்கள் அமைக்கப்படும். போக்குவரத்து நெரிசல் குறைய நடவடிக்கை எடுக்கப்படும். பாலம் கட்டும் பணிகளை விரைந்து முடிக்க ஏற்பாடு செய்யப்படும். அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலன்கள் பேணப்படும். 23. அரசாங்கம் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து பொது இடங்களில் பெண்களுக்கான சிறப்பு உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும். 24. பொதுமக்களின் பங்களிப்போடு நீர்நிலைகள் முறையாக பராமரிக்கப்படும். 25. ஒவ்வொரு அரசு பள்ளிகளிலும் மாணவர்களுக்கு வழிகாட்டும் வகையில் பள்ளி கல்வி முடித்த மாணவ மாணவியரை உட்படுத்தி மாணவர் நண்பர்கள் அமைப்பு உருவாக்கப்படும். இவை அனைத்தையும் உங்களுடன் இணைந்து செய்ய முடிக்க துடிக்கும் உங்கள் நான் கமல்ஹாசன்.
இப்போ இத்தனை நாளாக வந்து கோவை தெற்கு தொகுதியில் வந்து வலம் வந்துட்டு இருக்கீங்க. அடிப்படையே இல்லாத பிரச்சனைகள்னு சொல்லி என்ன சார் சொல்ல வரீங்க இப்போ?
அதாவது இது கோவை தெற்குக்கு மட்டும் மான ஒரு இது இல்லைங்க. நாம் இங்கே அம்மன் கோவில் அந்த இடத்துல என்னென்ன குறைகள் பார்த்தோமோ அதெல்லாம் தமிழகம் எங்கும் உள்ள ஏழைகள் வாழும் இடங்களிலெல்லாம் அப்படித்தான் இருக்கிறது. நான் சுற்றிட்டு வரேன். நான் அங்கே வந்து கழிவு நீர் நடுத்தருவில் இருக்குது. அதில் வண்டி போகும்போது நடந்து போகிற பாதசாரிகள் மேல் அந்த தண்ணீர் தெளிக்காமல் இல்லை. அது மட்டுமல்ல, குடிநீரும் கழிவு நீரும் கலந்து விட்டதாக வரும் புகார்கள் தமிழகமெங்கும் பல ஊர்களில் இருக்கின்றன. இதெல்லாம் ஒரு அரசு செய்ய வேண்டிய ஆதார வசதி. இரவில் நடமாட பெண்கள் பத்திரமாக நடமாட தெருவிளக்கு இல்லை என்பது ஆதார வசதிகள் கூட இல்லாத பல ஊர்கள் இருக்கின்றன. அதுக்கு தெற்கு தொகுதி விதிவிலக்கல்ல, இங்கேயும் விளக்குகள் எரியவில்லை என்ற பிரச்சனைகள் இருக்கின்றன. எல்லா ஆரம்ப பள்ளிகளிலும் மாணவ மாணவியருக்கென்ற கழிப்பிடமோ ஆரோக்கியமான கழிப்பிடம் அல்லது ஒதுங்குமிடம் என்று ஒன்று இல்லாமல் இருக்கிறது. குப்பை குளங்கள் நிறைந்த ஒரு காம்பவுண்டுக்குள் பள்ளியும் நடந்து கொண்டிருக்கிறது.
சார், அதே மாதிரி நீங்க வந்து வெளியூர்காரர் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து பிரச்சாரத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதை எப்படி நீங்க முறியடிப்பீங்க? அதுக்கான வியூகம் என்ன சார்?
முறியெல்லாம் அடிக்க வேண்டாங்க. அதை ஏற்கனவே எம்ஜிஆர் ஆண்டிப்பட்டிக்கு போய் முறியடிச்சிருக்காரு. அவர் நடிகர்னு சொன்னால் அவர் நடிகர், வெளியூர்காரன்னு சொன்னால் அவர் ஆண்டிப்பட்டியில் பிறக்கவில்லை, அங்கு வாழவும் இல்லை. அது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது வந்து கணியன் பூங்குன்றன் என்ற தமிழன் எழுதிய அந்த உணர்வு எல்லா நல்ல தமிழனுக்கும் உண்டு. அது இங்கே இருக்கிறவங்களுக்கும் உண்டு. கோயம்புத்தூரில் இன்னொரு அற்புதமான குணம் என்னன்னா, என் வீடுன்னு சொல்ல மாட்டாங்க, நம்ம வீடுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து என்னை உட்படுத்தி கொள்வார்கள். என்னை அவர்களில் ஒருவனாக நினைத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் இவங்க வந்து பிரச்சாரத்துக்கு இவங்க நைட்டு தூங்க வேணாமா, அதுக்காக அவங்க ஏதாவது அப்படி சொல்லிப்பாங்க. சில பேர் கடவுள் ஸ்தோத்திரம்னு சொல்லிப்பாங்க, சில பேர் என்னை நிந்தித்து சொன்னால் அவர்களுக்கு நிம்மதியாக இருக்கும்.
ஏன்னா பாஜக வேட்பாளர் வானதி சீனிவாசன் சொல்றதே வந்து டெல்லியில வந்து மத்திய அரசினுடைய ஆட்சியில இப்ப நான் வந்து ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தொகுதி பிரச்சனையை மத்திய அரசு கிட்ட கொண்டு போறதுக்கு மாநில அரசு கிட்ட கொண்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும். அதே கமல்ஹாசன் ஜெயிச்சா எப்படி போவாங்க?
ஓஹோ, அப்போ இங்கே இருக்கிற எம்எல்ஏ அதெல்லாம் செய்ய முடியாது, மத்திய அரசோடு தொடர்பு உள்ளவர்கள் தான் அதை செய்ய முடியும் என்றால் இது ஃபெடரலிஸ்டிக் இந்தியா இல்லை என்று நான் வாதம் சொல்லுவேன். எந்த எம்எல்ஏயும் யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு சினிமா நட்சத்திர எம்எல்ஏ தேவையில்லை. உங்கள் ஊர்லேருந்தே ஒரு ஏழை எம்எல்ஏ சைக்கிளில் வந்து ஓட்டு கேட்குற எம்எல்ஏக்கும் அதே பலம் இருக்கிறது. அதை நிராகரிக்கும் பிரதமர் நல்ல பிரதமர் இல்லை. அதை செய்யும் எந்த பிரதமரும் நல்ல பிரதமர்.
எனக்கு ஏற்கனவே கேட்ட மாதிரி ஒரு சிறிய கையெழுத்து வாங்குறதுனா கூட கமலஹாசனால அதை கமலஹாசன் தேடி நம்ம chennai தான் போகணுன்றது அவங்களுடைய பிரச்சாரமா இருக்குது இல்லையா?
இந்த கையெழுத்து இங்கே வச்சு போட்டது தான். அது எங்கள் பல ஊர்களுக்கு சென்று நாங்கள் சினிமா தொழிலில் இருந்த போதே நாங்கள் ஒரு இடத்தில் இருப்பவர்கள் அல்ல. அதனால் இவங்க வந்து எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க?
மயிலாப்பூர் அட்ரஸ் சொல்லட்டுமா? இவங்களுடைய பின்கோடு அட்ரஸ். ஆனால் இதெல்லாம் நியாயமான ஒரு விஷயமே கிடையாது, வாதமும் கிடையாது. அப்போ காந்தியார் வந்து தேசத்தின் தந்தை. அவரை நாம் வந்து அவர் பிறந்த ஒரு இது போர்பந்தரில் இருந்து ஆரம்பிக்கிறோம். எனக்கு என்னமோ அவர் பரமக்குடியில் பிறந்தவர் மாதிரி தான் தோணுது. அதனால தான் என்னுடைய தாத்தா காந்தி தாத்தா என்றும் நேரு மாமா என்றும் சொல்லுகிறோம். நம் மொழி கூட பேச தெரியாதவர்கள் அவர்கள்.
சார், கோயில் நேற்று பிரச்சாரம் பண்ண ராதாரவி இருக்கார்ல சார், நடிகர், அவர் வந்து கமல்ஹாசனை பற்றி ரொம்ப தாக்கி பேசியிருக்காரு.
யாருங்க?
ராதாரவி, நடிகர் ராதாரவி
நடிகர் ராதாரவி.
பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு.
கமல்ஹாசன் வந்து தன்னை எம்ஜிஆர் நினைச்சுக்க வேண்டாம், அவர் வேற இவர் வேற, இவருக்கு வாக்களிக்கிறது பயனற்றது அப்படின்னு கடுமையாக பிரச்சாரம் பண்ணியிருக்காரு பாஜக ஆதரவா.
அவர் சம்பளத்துக்கு அவர் வேலை பார்க்குறாருங்க. அதை நம்ம எப்படி அதை அவர் வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு. சம்பளம் வாங்கினா வேலை பார்க்கணும். அது பார்க்கறதில்ல இந்த மந்திரிகள்ங்கிறது தான் என்னுடைய கோபமே. ராதாரவி பண்ணுற அளவு குறைந்தபட்ச வேலையாவது இந்த மந்திரிகள் இவ்வளவு பெரிய பதவியில் இருப்பவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாதம். ராதாரவி பேசுறதெல்லாம் இப்போ முக்கியமில்லை, அதை விட பெரிய குழப்பங்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. புறப்படலாமா? ஃப்ளைட்டுக்கு
Sir sir
ஆனா நான் ஒரே நிமிஷம்.
போனோங்க.
sir last question sir.
அதாவது இந்த திருப்பூர்ல மக்கள் நீதி மய்யத்தினுடைய பொருளாளர் வீட்டுல முதல்ல ரைடு நடத்தி ஒரு 11 கோடி எடுத்தாங்க.
Sir, Kovai மாவட்ட ஆட்சியர்.
அதே போல திருச்சியில வந்து வேட்பாளருடைய நண்பர் வீட்டுல வந்து ஒரு ரைடு நடத்திருக்காங்க. இந்த நேரத்துல தான் வந்து மக்கள் நீதி மய்யத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு ஒரு சில முக்கிய தலைவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சியினர் முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா pollachi வேட்பாளர் நமது துணைத் தலைவர் மகேந்திரன் பேர்ல கூட கடந்த 2010ஆம் ஆண்டே ஒரு ஆள்கடத்தல் வழக்கு இருக்கிறதாகவும், அந்த வழக்குல இருந்து அவர் தப்பிச்சு.
இது உங்களுக்கு புதுசாக நீங்கள் பத்திரிகையாளர்கள் இப்படி வந்து திடீர் திடீர்னு வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் புதிதல்ல. இது வந்துகிட்டு இருக்க. இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். அங்கே ரைடு விடணும்னா விடணும். நான் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தயாரித்த படத்தில் நடிச்சிருக்கேன். அங்கே பணம் வாங்கியிருக்கேன். ஆனால் எனக்கு வந்த பணம் சரியான பணமான்னு பார்த்துட்டு தான் வாங்கியிருக்கேன். அதுக்கு வரியும் கட்டியிருக்கேன். அதனால் அடடா அவர் கூட படம் பண்ணிட்டாரே, இவர் நேர்மையானவர் இல்லைன்னு சொன்னால் அதை நான் எப்படி ஒத்துக்க முடியும்? அவர் நேர்மையானவர் இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம். நான் நேர்மையானவர் என்பது என்னுடைய வாழ்க்கை. நன்றி.